வணக்கங்களே. ஆந்திரா மாநிலம் பல்நாடு மாவட்டம் நகிரேக்கல் பகுதியை சேர்ந்தவர் தான் போலராஜு. இவர் அதே பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடியின அரசு பள்ளியில் ஆசிரியராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கு கோபிகிருஷ்ணா, ராமகிருஷ்ணா என இரண்டு மகன்களும் கிருஷ்ணவேணி என்ற ஒரு மகளும் இருக்காங்க. மூன்று பேருக்குமே வந்து திருமணம் ஆயிடுச்சு. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தான் போலராஜுடைய மனைவி இறந்து போயிட்டாங்க. போலராஜுடைய மூத்த மகனான கோபிகிருஷ்ணா காவலராக வேலை செஞ்சுட்டு வராரு. அவருடைய மனைவிக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால அவருடைய மனைவி கோபிகிருஷ்ணாவை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதே போல அவருடைய இரண்டாவது ம மகளான கிருஷ்ணவேணியும் கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக தன்னுடைய ஒரே மகனை அழைச்சிக்கிட்டு தந்தையுடைய வீட்டில் வந்து வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு தன்னுடைய மூன்றாவது மகனான ராமகிருஷ்ணாவுக்கும் தன்னுடைய மகளான கிருஷ்ணவேணிக்கும் நாத்தனாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதால தன்னுடைய மூன்றாவது மகனான ராமகிருஷ்ணாவுடைய மனைவியும் அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்படி திருமணமான தன்னுடைய மூன்று பிள்ளைகளுமே கல்யாணமாகி மனைவியை பிரிந்தும் கணவனை பிரிந்தும் வாழ்வதால கடுமையான மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டிருக்காரு போலராஜு. கடந்த ஜனவரி மாதம் அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு படுக்கைப்படுத்தியாயிட்டார். அந்த சமயத்தில் கிருஷ்ணவேணி தான் தன்னுடைய தந்தையான போலராஜுவை வந்து பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் கொஞ்ச நாள்லேயே வந்து அவர் இறந்தும் போயிட்டார். இப்படி திடீர்னு பணியின் போதே அவர் உயிரிழந்த காரணத்தினால ஆசிரியரான போலராஜு குடும்பத்திற்கு எழுபது லட்சம் ரூபாய் பணமானது அரசு சார்பிலிருந்து வழங்கப்பட்டுச்சு. அதாவது போலராஜுடைய பிஎஃப் பணம், அரசுடைய நிவாரணம், அதுக்கப்புறம் அவருடைய ஓய்வூதிய பணம், இது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட அவருக்கு எழுபது லட்ச ரூபாய் வரைக்கும் பணம் வந்துச்சு. அதே போல் போலராஜுக்கு சொந்தமாக ஒரு வீடும் இருந்துச்சு. அந்த வீட்டில் தான் இந்த மூணு பேருமே வந்து வாழ்ந்துட்டு வராங்க. இப்படி திடீர்னு தந்தை இறந்த பிறகு எழுபது லட்ச ரூபாய் பணமும் வீடும், அதுக்கப்புறம் அவர் பணியின் போதே இருந்ததால் அவருடைய வாரிசுக்கு அவருடைய வேலை வழங்குவதாக தெரி தெரி தகவல் வந்துச்சு. இதனால் இந்த பணம், வேலை, அதுக்கப்புறம் அந்த வீடு, இந்த மூணு இந்த மூணு விஷயத்துக்காகவும் அவருடைய பிள்ளைகள் மூன்று பேருமே அடிச்சுக்கிட்டாங்க. இதனால் வந்து ஊர் பெரியவங்களை வச்சு சமரசம் பேசி நடந்துச்சு. ஆனால் அந்த எந்த விதமான சமரசத்துக்கும் இவங்க மூணு பேருமே வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. இவங்க மூணு பேருக்குள்ளே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. கிருஷ்ணவேணி வந்து தந்தைக்கு உடம்பு சரியில்லாத போது நான் தான் வந்து அவரை கவனித்தேன், அதனால் அவருடைய அரசு வேலை எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அந்த எழுபது லட்ச ரூபாய் பணத்திலையும் அவங்க விட்டு கொடுக்க முன் வரல. இப்படி மூணு பேர் வந்து சண்டை போட்டதால் கோபி கிருஷ்ணாவும் ராமகிருஷ்ணாவும் சேர்ந்து, அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டாங்க. இந்த மாதிரி நம்முடைய தங்கையான கிருஷ்ணவேணியை நம்ம கொலை செஞ்சிடலாம், அவளை கொன்னுட்டோம்னா இந்த எழு எழுபது லட்ச ரூபாய் பணத்தையும் அரசு வேலையும் நம்ம ரெண்டு பேருமே வந்து பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பேசின விஷயத்த கிருஷ்ணவேணி வந்து கேட்டுட்டாங்க. இதனால அதோட பாவிகளா, என்னையாடா கொலை பார்க்குறீங்க, உங்களுக்கு முன்னாடி நான் முந்தி உங்களை கொல்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணவேணி கணவனை பிரிந்து வந்த கிருஷ்ணவேணி அவருடைய உறவுக்கார ஒருத்தனோட வந்து தகாத உறவுல இருந்திருக்காங்க. அவனோட கள்ளங்காதலன் அவனுடைய கள்ளங்காதலன்கிட்ட இந்த மாதிரி என்னுடைய அண்ணன் தம்பி ரெண்டு பேரையுமே நம்ம கொல்லணும், எப்படி கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து ஐடியா கேட்டிருக்காங்க.
அப்போது அவருடைய வந்து கள்ளக்காதலன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் என்னால் கொல்ல முடியாது, நான் வேணால் உனக்கு அவங்கள கொன்ன பிறகு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த பிணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டியை வேணால் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், அதுக்கப்புறம் பணத்தையும் அவருடைய இரண்டு பிணத்தையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் ஏதாவது வண்டி வேணால் உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன், மற்றபடி நீ தான் வந்து அவங்கள எப்படியாவது கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்னால் இப்படி தான் உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதனால் எப்படி நம்ம வந்து அண்ணன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கொல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த கிருஷ்ணவேணி மீது அந்த பகுதியை சேர்ந்த ஒரு நான்கு சிறுவர்கள் ஆசைப்பட்டது அவங்களுக்கு தெரியும். தன் மீது அந்த நான்கு சிறுவர்களுக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்குது, இவங்களை தன்னுடைய கொலை திட்டத்துக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணவேணி ஒரு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த நான்கு சிறுவர்களையும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி எனக்கு என் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கொலை பண்ண திட்டம் போடுறாங்க, நான் முந்திக்கணும்னு நினைக்கிறேன், அதனால் அவங்கள கொலை செய்ய நான் நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் வந்து எனக்கு உதவணும், நீங்கள் எனக்கு உதவுனீங்கன்னா அவங்கள கொண்டு பிறகு உன்னுடைய ஆசைக்கு நான் இணங்குறேன், நீ எத்தனை முறை வேணால் என் கூட நீ தனிமையில் இருந்துக்கலாம், நீ எத்தனை வாட்டி கூப்பிட்டாலும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான்கு சிறுவர்களுக்கும் தன்னுடைய தான் வந்து உங்களுடைய ஆசைக்கு இணங்குறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறுறாங்க. அதுக்கு அந்த நான்கு சிறுவர்களும் சரி, நாங்கள் உன்னுடைய அந்த அண்ணன் தம்பியை கொல்றதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இதனால் கடந்த நவம்பர் இருபத்தாறாம் தேதி தன்னுடைய தம்பியான ராமகிருஷ்ணாவை வந்து வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. கூடவே வந்து இரண்டு மைனர் சிறுவர்களையும் வச்சுருக்காங்க. வச்சுட்டு மது வாங்கி கொடுக்குறாங்க. தன்னுடைய தம்பிக்கு வந்து மது பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பார்ட்டி அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணி மது வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவருடைய தம்பியும் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து மது குடிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் அந்த அந்த இரண்டு மைனர்களோடு சேர்ந்து தன்னுடைய தன்னை தம்பியை வந்து கழுத்தை நெரித்து கொலையும் செஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாகனத்தை அரேஞ்ச் பண்ணி அவருடைய உடலை எடுத்துகிட்டு போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய காவாயில் கொண்டு போய் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய த தம்பியை காணவில்லை அப்படின்னு சொல்லி எந்த விதமான புகாரும் அவங்க அளிக்கலை. அந்த தம்பியை காணாமல் போனதை பற்றி எதுவும் வெளியே காட்டிக்காம வழக்கமாக அவங்க செய்யக்கூடிய வேலைகளை வந்து செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. ஏற்கனவே அவங்க வந்து இந்த தன்னுடைய அண்ணன் தம்பியை கொலை செய்யறதுக்காக நான்கு சிறுவர்கள்ட்ட பேசி வச்சிருந்தாங்க. இப்போ தன்னுடைய தம்பியை வந்து கொலை செய்யறதுக்காக அதில் ரெண்டு சிறுவர்கள் மட்டும் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் அந்த ரெண்டு சிறுவர்களும் உன்னுடைய தம்பியை நாங்கள் கொலை செய்யறதுக்கு உன்னை உதவி செஞ்சோம், நீ எங்களுடைய ஆசைக்கு இணங்குறேன்னு சொன்னீங்க, எங்களுடைய ஆசைக்கு இணங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நான் சொன்ன மாதிரியே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு சிறுவர்களோட வந்து கிருஷ்ணவேணி தனிமையிலையும் இருந்திருக்காங்க. இதை பார்த்த மற்றொரு சிறுவர்களுக்கும் அவரும் வந்து ஆர்வமாகி, எப்போ அண்ணனை வந்து கொல்லலாம் சொல்லு, எனக்கும் நாங்களும் உன்னோட வந்து தனிமையில் இருக்கணும், சீக்கிரமாக சொல்லு, நான் உங்கள் அண்ணனை போட்டு தள்ளிட்டு நாங்களும் உங்களோட தனிமையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மற்ற ரெண்டு சிறுவர்களுக்கும் ஆர்வத்தை வந்து தூண்டி விட்டுருக்காங்க. அதற்கான சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி தான் கடந்த பத்தாம் தேதி அன்று தன்னுடைய அண்ணனை கொலை செய்யறதுக்கு அவங்க திட்டமிட்டிருக்காங்க. அதுவும் அவரே வந்து தன்னுடைய வலையில வந்து விழுந்திருக்காரு. அதாவது டிசம்பர் பத்தாம் தேதி என்னாச்சுன்னா, அவருடைய அண்ணனான கோபிகிருஷ்ணா வந்து தன்னுடைய தந்தையான கிருஷ்ணவேணிக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து மது குடிக்கணும் போல இருக்குது, உங்ககிட்ட ஒரு ஐநூறுரூவா பணம் இருந்தால் கூட அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, இதுதான் சாக்கு, அண்ணன் வந்து இப்போ மது குடிக்கணும் மூடில் இருக்கான், அவனை இந்த இப்போ வந்து கொலை செஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்ட கிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே வீட்டிலேயே ஒரு மது பாட்டில் இருக்க, நீ உனக்கு அது தெரியாதா, அதை நீ குடிக்க வேண்டியதுதானே, எதுக்கு ஐநூறுரூவாயை வேஸ்ட் பண்ணுற, எங்கிட்ட ஐநூறுரூவா பணம் இல்லை, ஆனால் வீட்டில் வந்து மது பாட்டில் இருக்குது, உனக்கு வேணும்னா வந்து குடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லி அவரும் சந்தோஷமாக வீட்டுக்கு வந்து வீட்டில் இருந்த அந்த மது பாட்டில் எடுத்து குடிச்சிருக்காரு. அவரும் போதை தலைக்கேறி ம மயங்கிய நிலையில் கிருஷ்ணவேணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கைத்தை வச்சு அவருடைய கழுத்தை இறுக்கி தன்னுடைய அண்ணனையும் வந்து கொலை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் கொலை செஞ்சிட்டேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவருடைய இரண்டு இரண்டு இன்னொரு இரண்டு சிறுவர்கள்கிட்டையும் அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய காதலன்கிட்டையும் சொல்லியிருக்காரு. அதே போல் எப்படி வந்து தம்பியோடைய உடலை வந்து டிஸ்போஸ் பண்ணாங்களோ, காவாயில் கொண்டு போய் போட்டாங்களோ, அதே மாதிரியே வந்து அந்த இரண்டு சிறுவர்களுடைய உதவியோட சேர்ந்து அண்ணனுடைய பாடியும் எடுத்துகிட்டு போயிட்டு காவாயில் கொண்டு போய் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எப்படி மாட்டினாங்க அப்படின்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேரையுமே வந்து கொலை செஞ்சுட்டு எதுவுமே நடக்காதது போல் எப்போவுமே தன்னுடைய வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரியே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பணம் எப்படா நம்ம கைக்கு வராது, வந்த உடனே நம்ம இந்த ஊரை காலி பண்ணிட்டு ஓடிடணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அவருடைய அண்ணனான கோபிகிருஷ்ணா வந்து காவலராக வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவர் திடீர்னு கொஞ்ச நாளாகவே வந்து பணிக்கு வராததால் அவருடைய உயர் அதிகாரி வந்து அவருக்கு வந்து மெமோ கொடுத்துருக்காங்க. அந்த மெமோவுக்கும் எந்த விதமான ரிப்ளையும் வராதால என்னாச்சு ஏதாச்சு, ராமகிருஷ்ண கோபிகிருஷ்ணாவுக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ வந்து இந்த தங்கையான கிருஷ்ணவேணி கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, என்னாச்சு உங்க அண்ணன் ஆளே காணாம எங்கே போனார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் அவருடைய தம்பியான ராமகிருஷ்ணாவையும் காணோம் அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்திருக்கு. அப்போ தங்கச்சியான கிருஷ்ணவேணி கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேருமே வந்து மகா குடிக்காரங்க, போதைக்கு அடிமையானவங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க எனக்கு தெரியாது, இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இதுலேருந்து மழுப்பி அப்படியே எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து போலீஸார் வந்து விசாரிக்கும் போது தான் கடைசியாக வந்து கோபிகிருஷ்ணா வந்து அவருடைய தங்கையான கிருஷ்ணவேணிக்கு தான் வந்து ஃபோன் பண்ணதை கண்டுபிடிக்கிறாங்க. அவர் ஐநூறுரூவா இருக்கான்னு சொல்லி ஃபோன் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து த தங்கையான கிருஷ்ணவேணியை அழைச்சிட்டு போய் தான் உனக்கு தான் வந்து அவர் கடைசியாக ஃபோன் பண்ணியிருக்காரு, என்ன பேசுனீங்க ஏது பேசுனீங்க அப்படின்னு சொல்லி துருவி துருவி விசாரிக்கும் போது தான் வேறு வழியே இல்லாமல் கிருஷ்ணவேணி வந்து குற்றத்தை வந்து ஒத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி என்னுடைய தந்தையுடைய இருபது லட்ச ரூபாய் பண பணத்துக்காகவும் சொந்த வீட்டுக்காகவும் அவருடைய அரசு வேலைக்காகவும் என் அண்ணனும் தம்பியும் என்ன வந்து கொலை செய்ய வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் முந்தி நான்கு சிறுவர்களோடையும் என்னுடைய காதலனோடு சேர்ந்து அவங்கள கொலை செஞ்சு நான் கால்வாயில தூக்கி வீசிட்டேன். என் என் தன்னுடைய தம்பியை வந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கொலை செஞ்சேன், என்னுடைய அண்ணனை வந்து டிசம்பர் பத்தாம் தேதி கொலை செஞ்சேன். ரெண்டு பேருமே வந்து போதைக்கு அடிமையானவங்களால் நான் அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து மது வாங்கி கொடுத்தேன். குடிச்சு போதையில் இருந்தவங்கள கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சு அவங்களுடைய உடலை வந்து நான் காவாயில் தூக்கி வீசிட்டேன் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியான ஒரு வாக்குமூலத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதையடுத்து அவருடைய உடலை கால்வாயில் தேடக்கூடிய பணியில் தற்போது போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வராங்க. மேலும் அவருக்கு உதவி செய்த அவருடைய காதலன் மற்றும் அந்த நான்கு சிறுவர்களையும் போலீசார் தற்போது கைது செஞ்சிருக்காங்க. இப்படி சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் அப்பாவுடைய வேலைக்காகவும் சகோதரியை தன்னுடைய சகோதரர்களை கொடூரமாக கொலை செய்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.